ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, என் பிரியமான பிள்ளையே, கலங்காதே, கவலை வேண்டாம். உனக்கான நல்வாக்கை கூறி என் பிள்ளையான உன்னை மகிழ்ச்சிப்படுத்தவே உன் தந்தை உன் சாய்தேவா உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, என்னை அழைத்தால்தான், நீ வேண்டினால்தான் உன் கஷ்டங்களை நான் தீர்த்து கொடுப்பேன் என்றில்லை. நீ மன வருத்தப்பட்டு என்னை நினைத்தாலே நான் எங்கிருந்தாலும் என் செல்ல பிள்ளையான உன்னை தேடி வருவேன். என் பிள்ளையே, கலக்கம் வேண்டாம். அப்பா வந்துவிட்டேன் அல்லவா? அனைத்து பிரச்சனைகளையும் நிச்சயமாக முறியடித்து என் செல்ல பிள்ளையை மனநிறைவோடு மகிழ்ச்சியாக வாழ வைப்பேன். என் பிள்ளையே, நீ தினமும் என்னிடம், அப்பா, நான் விரும்பிய உறவோடு சேர வேண்டும், நான் விரும்பிய உறவோடு நான் விரும்பியபடி வாழ வேண்டும் என்று உனது கோரிக்கையை தினம்தோறும் என்னிடம் வைக்கிறாய். என் பிள்ளையே, சில நேரங்களில் அப்பாவிடம் நாம் சொல்லிக்கொண்டே போகிறோம், அவர் இதை நிறைவேற்றி கொடுப்பாரா என்ற சந்தேகம் கூட உன் மனதில் எழுகிறது. என் பிள்ளையே, அனைத்தையும் அறிந்தவன் உன் தந்தை. எனக்கு தெரியும் எப்போது நீ என்ன யோசிப்பாய் என்று. முதலில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். ஒன்றை நீ அடைய வேண்டும் என்று விரும்பினால் உனக்காக இந்த பிரபஞ்சம் உனக்கு சாதகமாக காய்களை நகர்த்தும். அப்போது தோல்வி வந்தாலும் அதை சமாளித்து நீ ஓரிடத்தில் நிலையாய் நின்றால் மட்டுமே, திடமான நம்பிக்கையோடு இருந்தால் மட்டுமே உன்னால் அதில் வெற்றி பெற இயலும். அதை புரிந்து கொள். என் பிள்ளையே, நீ ஒரு உறவை விரும்புகிறாய். அந்த உறவு உனக்கு கிடைக்க வேண்டும், அந்த உறவோடுதான் வாழ வேண்டும் என்ற எண்ணம் உன் ஆழ்மனதில் புதைந்து கிடக்கிறது. அதற்கு நீ போராட வேண்டும். வரும் சில பிரச்சனைகளைக் கண்டு அஞ்சி ஓடினால் எப்படி உனக்கு கிடைக்கும்? பிரச்சனைகளை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும். திடமான நம்பிக்கை இருக்க வேண்டும். என்னால் முடியும், நான் இதை செய்வேன் என்ற எண்ணம் உனக்குள்ளே ஆழ்ந்திருந்தால் மட்டுமே நிச்சயம் எந்த ஒரு செயலிலும் உன்னால் வெற்றி காண முடியும். என் பிள்ளையே, இந்த நுணுக்கத்தை நீ புரிந்து கொண்டாலே நீ விரும்பியதை எளிதில் அடைந்து விடலாம்.
என் தங்கமே, அப்படியென்றால் இதற்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்காதே. என்னால் இதையெல்லாம் செய்ய முடியுமா என்றும் யோசிக்காதே. முதலில் நீ எடுக்கும் முடிவுகளில் தெளிவாக இரு. பொறுமையும் நம்பிக்கையும் நீங்காமல் கொண்டிரு. அது உன்னிடத்தில் ஆணிவேர் போல பதிந்திருக்க வேண்டும், உன்னுள் புதைந்திருக்க வேண்டும். அதை மனதில் ஆழமாக பதிய வைத்துக்கொள். பிறகு உன் சாயப்பா உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை நான் மாற்றிக் கொடுப்பேன் நீ நினைத்தபடி. என் பிள்ளையே, உன் முடிவில் தெளிவாய் இரு, குழம்பாமல் இரு. அப்போது பார், உன் வாழ்வில் மாற்றங்கள் நடப்பதை உன்னால் உணர முடியும். என் தங்கமே, என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறதல்லவா? உன் தந்தை உன்னை ஏமாற்ற மாட்டேன் என்று திடமாக நம்புகிறாயல்லவா? அந்த நம்பிக்கை எந்த அளவுக்கு உன்னுள் உறுதியாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உன் சாய் உன்னோடு நெருங்கி இருக்கிறேன், நிரந்தரமாக இருப்பேன். தேவையில்லாமல் மனதில் குழப்பங்களை சுமக்காதே. அப்பா இருக்கிறார், அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் என் மீது அனைத்து பாரத்தையும் சுமத்திவிட்டு நீ நிம்மதியாக இரு. நீ என்னிடம் வைக்கும் கோரிக்கைகளை நிச்சயம் உன் தந்தை உன் சாயப்பா நான் நிறைவேற்றிக் கொடுப்பேன். குழம்பாமல் கலங்காமல் இரு. நடப்பது அனைத்தும் உன் சாயப்பாவால் நடத்தப்படுகிறது என்று உணர்ந்து கொள். என் பிள்ளையே, உன் வாழ்வு வளமாகும். உன்னோடு உன் தந்தை எப்போதும் இருந்து உன்னை சந்தோஷமாக நிம்மதியாக உன் கஷ்டங்களை எல்லாம் விலக்கி மன மகிழ்ச்சியோடு நான் வாழ வைப்பேன். என் மீது நம்பிக்கை கொண்டு இரு. உன் வாழ்க்கை சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக இருக்கும்.